ஹலோ, ஒரு நிமிடம். இன்றைய தியானம் எரேமியா பதினெட்டு ஆறு. இதோ இஸ்ரவேல் வீட்டாரே, களிமண் குயவன் கையில் இருக்கிறது போல நீங்கள் என் கையில் இருக்கிறீர்கள். ஒருமுறை மைக்கேல் ஆஞ்சலோ எனும் சிற்பியும் அவரது நண்பன் ஒருவருமாக ஒரு காட்டுப்பாதையில் நடந்து சென்றனர். திடீரென்று எதிரில் இருந்த ஒரு பாறையை கண்டுவிட்டு தன் நண்பனண்டை திரும்பி, அதோ பார், அந்த பாறையில் ஒரு தேவதூதன் என்றான். நண்பன் திகைப்போடு அந்த பாறையை மேலும் கீழுமாக பார்த்தான். அவன் கண்களுக்கு அந்த தேவதூதன் தெரியவில்லை. எங்கே தேவதூதன் என்று திகைத்த நண்பனை சமாதானப்படுத்தி ஓய்வெடுக்கும்படி அனுப்பி வைத்தான் அந்த சிற்பி. அந்த நண்பன் தூங்கியவுடனே தன் கையில் உளியும் சுத்தியும் கொண்டு மிக வேகமாக அந்த பாறையை செதுக்க ஆரம்பித்தான். திறமை மிக்க அவனது கைகள் துரிதமாய் இயங்கி சில மணி நேரங்களுக்குள் ஒரு அழகான உயிரோட்டமான தேவதூதனை செதுக்கி முடித்தது. தூக்கம் தெளிந்து வந்த அந்த நண்பன் தான் முன்பு பார்த்த கரிய அருவருப்பான கற்பாறை இப்பொழுது மேன்மையான உன்னதமான தேவதூதனாய் மாறியிருப்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டான். வெறும் கற்பாறையை ஒரு தேவதூதனைப் போல கண்டான் அந்த சிற்பி. கண்டது மட்டுமல்ல, அப்படியே உருவாக்கக்கூடிய திறமை மிக்கதாக இருந்தது அவனது கரங்கள். அப்படியானால் நமது தேவனுடைய கைகள் எத்தனை மகத்துவமானது, எத்தனை மனதுருக்கமானது. உன் வாழ்க்கையில் உன்னை மற்றவர்கள் அனாதையாக எண்ணுகிறார்களோ, ஒரு பிரயோஜனத்திற்கும் உதவாதவன் என்று தள்ளுகிறார்களோ, உன்னை தவறாய் புரிந்து கொண்டு அவதூறாய் பேசுகிறார்களோ? ஆம் பிரியமானவர்களே, கலங்காதிருங்கள். தோல்வியின் பாண்டமான உன்னை கர்த்தரின் கரங்கள் வெற்றியின் சின்னமாக மாற்றும். கண்ணீரின் பாண்டமான உன்னை கம்பீரத்தின் பாண்டமாக வணையக்கூடியது. இதுவரை நீ அடைந்த இக்கட்டுகள், இன்னல்கள், வறுமைகள் நீங்கும்படியாய் இதோ உன்னை வணையும்படி தேவக்கரம் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது.